ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் சபித்த ஒரு காரியம், மூமின்களே வட்டிக்கு வாங்காதீங்க, பிக்ஸட் டெபாசிட் போடாதீங்க, இன்சூரன்ஸ் என்று சொல்லி லைஃப் இன்சூரன்ஸ் போடாதீங்க, அக்ரிமெண்ட் ஒத்திகை என்று சொல்லி வட்டிக்கு போட்டு வாங்கி தின்னாதீங்க. வட்டிக்கு வாங்கி நீங்க வீடு கட்டுறீங்க, வட்டிக்கு வாங்கி நீங்க கடை வைக்கிறீங்க, வட்டிக்கு வாங்கி வெளிநாட்டுக்கு போறீங்க, அதை அல்லாஹ் பரக்கத்து செய்ய மாட்டான். அதை நாளை மறுமையில நம்மை நரக படுகொலியில கொண்டு போய் தள்ளும், ஈமானை பறித்து விடும். அல்லாஹ்வுக்கு பயந்த இந்த பாவத்தில் விடுபடுமாறு உங்களை நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தீமையை விட்டு முற்றிலுமாக நீங்கள் விலகுங்கள். அப்பதான் மற்ற மக்களுக்கு நாம் ஒரு முன்மாதிரியாக இருக்க முடியும். வட்டி ஒரு ஒரு மாற்று மத சகோதரர் கூட முஸ்லீம்கள் குடிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, பன்றி கறி சாப்பிட மாட்டாங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா முஸ்லீம்கள் வட்டிக்கு வாங்குறாங்கன்னு சொல்றானே, முஸ்லீம்களை வந்து இஎம்ஐக்கு வட்டிக்கு பொருள் வாங்கிட்டு போறானே. ஒரு முஸ்லீம்னா குடிக்க மாட்டான், ஒரு முஸ்லீம்னா வந்து அவன் பன்றி கறி தின்ன மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சு வச்ச மாற்று மத சகோதரர்கள் கூட, பிற மத சகோ பிற மத சகோதரர்கள் கூட முஸ்லீம் ஆயிருந்தாலும் அவர் வட்டிக்கு வாங்குவாரு. நெருப்பை நோக்கி விரைந்து செல்லக்கூடிய விட்டில் பூச்சிகளை போல வட்டி என்னும் இஎம்ஐ என்னும் பாவத்தில் இன்னைக்கு முஸ்லிம்கள் விழுந்திருக்கிறாங்களா இல்லையா? தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து ஹாஜின்னு சொல்லிக்கிறாரு, ஆலிமுசாக்கள் முதல் கொண்டு இந்த இஎம்ஐ என்னும் இந்த வட்டி என்னும் ஷைத்தானுடைய பிடியில நீங்க மூழ்கி கிடக்குறீங்களா இல்லையா?
மன்சு மாமா எடுத்தாங்களா வீடியோ?
புரியல.
இவ்வளோ நேரம் வீடியோ ஆன்லேயே இல்லை,
அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபீ சில்மி காஃபா.
இப்போதானே ஆன் பண்ணேன்.
ஆ,
நம்பிக்கையாளர்களை இஸ்லாத்திற்குள்ள முழுமையாக வந்துடுங்க, முழுமையா வாங்க. ஏன் அரைகுறையா வந்து நிக்கிறீங்க? அல்லாஹ்ல அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டோம், ஆகரத்தை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்,
மன்சூரி மாமா
புரியல. இன்னும் வீடியோவே ஆன் ஆகலையா?
அல்லாஹ்வுடைய கட்டளையில மட்டும் ஏன் பாரபட்சம் காட்டுறோம்?
மன்சூரி மாமா எடுக்கும் வீடியோ ஆன்லேயே இல்லை.
ஆ, ஆஃப்ல இருந்துச்சு. நீங்கள் வைக்கும் போதே ஒரு வாட்டி வீடியோ ஆஃப்ல தான் இருந்துச்சு.
லா தத்தபியு குதவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடைகளை
ஆ சொல்லாங்க, நான் கவனிக்கல.
அப்புறம் தான் நான் ஆன் பண்ணேன்.
பின்பற்றாதீர்கள், அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி.
ஏ சார்ஜர் இல்லாத நேரத்தில் எடுக்கிறாரோ?
யாரு?
அவன் ஷைத்தான் என்ன செய்யறான்?
சார்ஜர் இல்லாத நேரத்தில் நினைக்கிறேன்.
உள்ளத்துல வந்து ஆசையை தூண்டி விடுறான்.
ஆமாம், ஒரு ஒரு நிமிஷமாக எடுப்பாங்க.
ஆ
எப்படி ஆதா அவ்வா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொர்க்கத்துல அல்லான்னு நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அப்லோட் பண்ணணும்னா வாட்ஸ்அப்பில் இல்லை, ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணணும்னா லாங்லைன் அப்லோட் பண்ண முடியாது.
அவங்களுக்கு வந்து ஷைத்தான் என்ன எண்ணத்தை ஏற்படுத்தினா,
ஒரு நிமிஷம் ரெண்டு
ஆ
இந்த மரத்துல இருக்கிற கனியை பறிச்சு தின்னா நீ மலக்கா மாறிடலாம், நீ இந்த சொர்க்கத்தில் நிரந்தரமா தங்கி விடலாம் என்று ஷைத்தான் எப்படி நம்முடைய தாய் தந்தையான ஆதா அவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை ஆசையை தூண்டிவிட்டு சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றினானோ அந்த மாதிரி முஸ்லிம் இடத்துல ஷைத்தான் ஆசையை தூண்டுறான்.
நிமிஷம் இருந்தால் தான் அப்லோட் பண்ண முடியும். அதனால அப்லோட் பண்ணல.
நோட்டீஸ் இருக்கா?
ஊர் உலகத்துல யாரும் செய்யாத தப்பா?
கொடுப்போமா?
வீட்டுல நாலு சாமான் வாங்கி போறது என்ன குற்றமா? நம்ம காசு கொடுத்து தானே வாங்குறோம். வட்டி என்ன இப்ப யார் தான் வட்டிக்கு கொடுக்கல வாங்கல என்று போலி சமாதானத்தை சொல்லி ஷைத்தான் அந்த வட்டி என்னும் பாவத்துல போய் நம்மளை தள்ளியிருக்கானா இல்லையா? யோசிச்சு பாருங்க. வட்டிக்கு வாங்கி நம்ம ஒரு சாமான் வாங்குறோமே, அதுல பரக்கத்து இருக்காதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? உங்களுக்கு தெரியாதா? யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகா.
அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், தர்மத்தை வளர செய்கிறான். அல்லாஹ் வட்டியை அழிப்பேன்னு குர்ஆன்ல சொல்றான். நீங்க வட்டிக்கு வாங்கி வட்டியை வளர்க்கறதுக்கு நீங்க ஷைத்தானுக்கு உதவி செய்றீங்களா? அப்ப உங்களுடைய அந்த முயற்சி ஜெயிக்குமா? அல்லாஹ்வுடைய வாக்கம் மேலோங்குமா? வல்லாஹு லா யுஹிப்பு குல்லு கஃபாரின் அஸீம். நன்றி கெட்ட பாவிகளை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இந்த வட்டி என்பது ஒரு மனிதநேயமற்ற செயல் இல்லையா? மனித குலத்தை அழித்து நாசமாக்கக்கூடிய காரியம் இல்லையா? இந்த வட்டிக்கு வாங்கி தின்றவன் அல்லாஹ் எப்படி கடுமையா எச்சரிக்கிறான்? வல்லதீன ஏக்குலூன ரிபா, வட்டியை உண்ணக்கூடியவர்கள், லா யகூமுன இல்லா கமா யகூமுல்லதி யதகப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், ஷைத்தான் தீண்டிய பைத்தியக்காரனாகவே மறுமையில் எழுவான். வட்டியை தின்னக்கூடியவனுக்கு அல்லாஹ் சொல்றான். அந்த வட்டி அந்த வட்டி அறக்கிற இடத்துல, வட்டி மூசாவிடத்துல போய் வட்டிக்கு சாமான் வாங்கி வீட்டுல அடுக்குறீங்களே, அப்ப நபிகள் நாயகத்தை நீங்க நேசிக்கிறது பொய்யா?
கவர் வேற இப்படி இருக்கு. கவரையும் பிடிச்சிக்க வேண்டியதா இருக்கு. இப்படி பிடிக்கணும் போல.
எங்கள் உயிரை விட மேலானவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது வாங்க சொன்னா கண்ணுல காதுல ஒத்திக்கிறீங்களே, அந்த நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள்?
கவரையே பிடிச்சிக்கிறேன். நிறைய அடி வாங்கியிருக்கோம்.
வட்டியை உண்ணாதே, வட்டியை உண்ண கொடுக்காதே, வட்டிக்கு சாட்சியா இருக்காதே, வட்டிக்கு கையெழுத்து போடாதே.
கவர் கொஞ்சம் டேமேஜா இருக்கும்.
அந்த நபிகள் நாயகம் தானங்க சொல்லி இருக்கிறாங்க, இந்த வட்டியை இவ்வளவு கடுமையா, அது பெரும் பாவம். ஈஜ்தனிபு சபஅல் மூபிகாத், அழித்தொழிக்கக்கூடிய ஏழு பெரும் பாவங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது, வஸ்ஸிஹ்ர், சூனியம் செய்வது, வகத்துல் நஃப்ஸி அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், நியாயம் இல்லாமல் ஒரு உயிரை கொலை செய்வது, வஅக்லு ரிபா, வட்டியை உண்ணுவது. இந்த பெரும் பாவங்கள் லிஸ்டில வட்டியை கொண்டு வந்தாங்களா இல்லையா ரசூலுல்லாஹ்? வட்டியை தின்னா நாளைக்கு மறுமையில் நிரந்தரமான நரகத்தில் படுகொலியில் அவன் தள்ளப்படுவான் என்று அல்லாஹ் எச்சரித்த பிறகு கூட இஎம்ஐல போய் வீட்டுல சாமான் வாங்கி அடுக்கிறீங்களே, அப்ப ஈமான் இருந்தா ஒரு முஸ்லீம் இதை செய்வானா? அல்லாஹ்வுடைய பயம் இருந்தா அதை செய்வானா? வட்டிக்கு வாங்கி தான் பிள்ளைங்களை நீங்க படிக்க வைக்கிறீங்க, லோன் எடுத்து படிக்க வைக்கிறோம், வட்டிக்கு வாங்கி இடம் வாங்கி போடுறோம், வட்டிக்கு வாங்கி வீடு கட்டுறோம், வட்டிக்கு வாங்கி கல்யாணம் பண்றோம், வட்டிக்கு வாங்கி விழா எடுக்கிறோம், வட்டிக்கு வாங்கி என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே சரி. வெளிநாட்டுக்கு போறோம், கையில காசு இல்லையா ஒரு லட்ச ரூபா கடனை வாங்கு, வட்டிக்கு வாங்கு, வெளிநாட்டுக்கு போய் சம்பாரிச்சு அந்த கடனை அடைச்சிடலாம். அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா, காசு இல்லையா வட்டிக்கு கடனை வாங்கு, வட்டியை போய் வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு கடனை அடைச்சிடலாம் என்று வட்டி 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 என்று வட்டியுடைய பிடியிலே முஸ்லிம்கள் இன்னைக்கு முட்டி மோதி கொண்டிருக்கிறார்களே. எப்படி அல்லாஹ் உங்களுடைய வருமானத்துல பரக்கத்து செய்வான்?
எப்படி அந்த வெளிநாட்டுல சம்பாதிக்க போன நீங்க பறக்கத்தாக அங்க சம்பாரிச்சு செட்டில்மெண்ட் ஆகி ஊர்ல எப்படி நீங்க செட்டில் ஆக முடியும்? ஒரு முறை சம்பாரிச்சுட்டு வெளிநாட்டுல இருந்து உள்ளூருக்கு வராரு, வந்தா இங்க கடன், இந்த கடன் அடைக்க வெளிநாட்டுக்கு போறாரு, அங்க போய் வாங்கி வட்டிக்கு வாங்கி கடன் அடைக்கிறாரு. இப்படியே வாழ்க்கை ரொட்டிட்டா ஓடுது. உங்களால வெளியே வர முடியல, வர முடியாது. கரண்ட் கம்பியை போய் தொட்டுட்டீங்க, கரண்ட் கம்பியை வந்து பணக்காரன் தொட்டாலும் விடாது, ஏழை தொட்டாலும் விடாது. அதுக்கு என்ன தெரியும்? அந்த வட்டி என்னும் இப்லீஸை நீங்கள் பிடித்து உங்கள் தோளிலே சுமந்து கொண்டீர்கள். அவன் உங்களுடைய ரத்தத்தை உரியாமல் உங்களை நரக படுகொலியில் தள்ளாமல் விடமாட்டான். அப்ப வட்டிக்கு வாங்கி இந்த இவ்வளவு இவ்வளவு எதுக்குங்க நமக்கு செய்யணும்? ரசூலா எவ்வளவு ஏழ்மையா வாழ்ந்தாங்க. இன்னைக்கு வட்டிக்கு வாங்கி இந்த ஆடம்பர வாழ்க்கை வாழ்றீங்களே, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு இப்படிதான் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தாங்களா? அவங்க யாரும் ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி, ஒரு ஆன்மீக தலைவர், அவங்க கையில தான் கவர்மெண்ட் இருக்கு. அவங்களை சந்திப்பதற்காக உமர் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு போறாங்க, ஒரு குடும்ப பிரச்சனையை பேசுவதற்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாயில படுத்து கிடக்குறாங்க. எப்படிப்பட்ட பாய்? ஈச்சம் பாய், தென்னை பாய் கிடையாது, ஈச்ச மரத்தால் உருவாக்கப்பட்ட பாய். அந்த பாயில படுத்து கிடந்த ரசூல்லா எழுந்திருச்சு உட்கார்றாங்க. அவங்க முதுகு புறா பட்ட பட்டையா காயங்களா இருக்கு. அந்த கோர காட்சியை ரசூல்லா பார்த்து விட்டு அவங்க வீட்டை சுத்தி பார்க்கறாங்க. உமர் ரலியல்லாஹு ஒரு சாமானம் இல்லை வீட்டுல. அவ்வளவு எளிமையான நபிகள் நாயகத்துடைய எளிமையான வாழ்க்கையை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஃபபகைது, நான் அழமாற அழ ஆரம்பித்து விட்டேன். வமா தபகீக, உமரே ஏன் அழுகிறீர்கள், ஏன் அழுகிறீர்கள் என்று நாயகம் கேட்டார்கள். அதுக்கு நான் அவர்கள் உமர் ரலியல்லாஹு என்ன தெரியுமா சொன்னாங்க? இன்ன கிஸ்ராவ கைசர, கிஸ்ரா மன்னனும் கைசர் மன்னரும் இது போன்று வசதியாக வாழக்கூடிய நேரத்துல வந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், இந்த மாதிரி எளிமையா வாழ்றீங்களே என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் பார்த்து சொன்னாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமா தர்லா அன் தகூன லஹமுத் துன்யா வலனல் ஆஹிரா, காபிர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையும் மூமின்களுக்கு சொர்க்கமும் உனக்கு திருப்தி அளிக்கவில்லையா உமரே? இந்த உலக மூமின்களுக்கு சிறைச்சாலை, ஜன்னத்துல் காபிர், காபிர்களுக்கு சொர்க்கச்சாலை, அவருக்கு ஹராம் ஹலால் கிடையாது, எப்படி வேணாலும் வாழலாம். முஸ்லீம் ஆகிய நீங்கள் வட்டியில போய் விழலாமா? இந்த வட்டிக்கு இஎம்ஐ பொருள் வாங்கலாமா? அவ்வளவு முஸ்லீம்களும் இன்னைக்கு வட்டியில தான் உளுந்து கிடக்குறாங்க. அப்ப நரக படிக்குள்ள உளுந்து கிடக்குறான். அதான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ், வெளியே வாங்க மக்களே, மூமின்களே, இந்த பாவத்தை விட்டு வெளியே வாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நம்பிக்கையாளர்களே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதனாலதான் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறோம், இந்த வட்டி என்ன பெரும்பாவத்தை விட்டு வெளியே வாங்க.